வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அது மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மீன ராசி. ஸோ மீன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு, இன்னும் பத்தாம் அதிபதியான குரு நாளில் வக்கரமாகும்போது கொஞ்சம் தாயார் பிடிவாதமாக இருப்பாங்க. சில நேரம் நீங்களே பிடிவாதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். மற்றபடி இரண்டு ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கும். சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களை பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான வாய்ப்பு எல்லாமே நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் பன்னெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். என்னடா அது இப்படி இருக்குது அப்படி இருக்குங்கிற மாதிரி எமோஷன்ஸ் இருக்கும். ஏன்னா மூணு எட்டு பன்னெண்டுனாலே வந்து நமக்கு ஒரு தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்படுத்தும். த இல்யூஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். இல்யூஷனாக நடக்காத ஒரு விஷயத்தை நடந்ததாக நினச்சி நம்ம டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் பன்னெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, மனைவி தாயாருக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அஞ்சாம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதியான சூரியன் பன்னெண்டில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய ட்ராவல் இருக்கும், நிறைய அலைச்சல்கள் இருக்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏழாம் அதிபதியான புதன் பன்னெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் விரயங்கள் இருந்தாலும் அது சுப விரயமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு பதினொன்று நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, பிரயாணங்களாக நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதியான குரு வக்கரமாக நாலில் இருக்கும்போது சில நேரம் அந்த பிடிவாதங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் விட்டுட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. பதினொன்றாம் அதிபதியான சனி ராசியிலே இருக்கும்போது பெரிய திட்டங்கள், பெரிய லாபங்களை நோக்கி உங்கள் மனசு போகுங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன். மீன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி, சூரியன் ஆறாம் அதிபதி உங்களுக்கு பன்னிரெண்டு இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய அலைச்சல் இருக்கும், நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். வேலையில் வந்து பின்னாடி யாராச்சும் வந்து நமக்கு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம், நடக்கிறது நடக்கட்டும்னு போயிட்டே இருக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக இருந்து சந்திரன் தசை, சந்திரன் அஞ்சாம் அதிபதியாக இருந்து அவர் நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான இப்போ குழந்தைகள் விஷயங்கள்லாம் சந்தோஷங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இருந்து நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களும் பிரயாணங்களாக நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புமே ரொம்ப நல்லாயிருக்கு. மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள் வந்து நல்ல லாபங்கள் கொடுக்கும். ராகு தசாபுத்தியில் பார்த்திங்கன்னா ராகு பன்னெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் நிறைய எக்ஸ்ட்ரீமாக திங்க் பண்ணுவீங்க. பெரிய லாபங்களை நோக்கி கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய இருக்கும். மறைமுகமாக ஏதாச்சும் செயல் பண்ணுறாங்களோ எதாவது பண்ணுறாங்களோ நம்ம பின்னாடிங்கிற எண்ணங்கள் எல்லாமே நிறைய தோணும். அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக வந்து குரு தசாபுத்தின்னா குரு வந்து உங்களுடைய பிடிவாதங்களை கைவிட்டுட்டிங்கனாலே ரொம்ப சூப்பரான விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக போனீங்கனாலே லைஃப் காட்டுறது. இல்லைன்னா கொஞ்சம் டிலே நடக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நினச்ச வேகத்துக்கு காரியம் நடக்கலைங்கிற கோபங்கள் வர்றதுக்கான கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மீன லக்னமாக வந்து சனி தசாவது சனி வந்து நல்ல பெரிய லாபங்களை நோக்கி அதுக்கான எஃபோர்ட்லாம் எடுப்பீங்க. ஸோ அதில் பெரிய சக்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புமே ரொம்ப நல்லாயிருக்கு. மீன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தியந்திரங்கள் வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நாலாக நாலு ஏழாம் அதிபதி. உங்களுக்கு வந்து சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள், தாயார் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் செலவு இருக்கிறதுக்கான வாய்ப்புமே நிறையா இருக்குது. மீன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி யந்திரங்கள், கேது வந்து ஏழில் இருக்கும், அதாவது அஞ்சில் ஆறில் இருக்கும்போது வேலையில் கொஞ்சம் நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். நிறைய கேள்விகள் கேட்குறாங்க, கொஞ்சம் மாதிரி ஒரு கம்ப்ரஸ்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். பட் இன்னும் கொஞ்ச நாட்களில் அந்த இன்னொரு ஒரு மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வேலையில் இருக்கும். ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இருக்காது. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் மீன லக்னமாக வந்து சுக்கிர தசா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரயங்கள் அதிகமாகுது, செலவு அதிகமாகுது, என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி கன்ஃபியூஷன்ஸை கொடுக்கும். ஐயோ இதை வந்து நான் எப்படி சமாளிக்க போகிறேன். அதே மாதிரி வந்து கற்பனையிலேயே வந்து சில விஷயங்கள் வராத பிரச்சனையிலே வந்ததாக நினச்சிட்டு நம்ம தூங்காமல் இருக்கிறதெல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஏமாற்றுக்காரர் ஃபோர் டுவெண்ட்டி ஜாதகம் எப்படி இருக்குன்றதான் பற்றி பேச போகிறோம். ஸோ ஃபோர் டுவெண்ட்டின்னு வரும்போதே ஒரு ரெண்டு காம்பினேஷன்ஸ் இருக்குங்க. ஒன்று மேஜராக வந்து இந்த சனி புதன் இந்த காம்பினேஷன்ஸ் தான் வந்து எப்போதுமே வந்து இந்த ஃபோர் டுவெண்ட்டிக்கான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஏன்னா யாருடைய ஜாதகத்திலாச்சும் இந்த சனி புதனுடைய இணைவு இருக்குது, இல்லை ஒரு பார்வையில் வரும்போது இவங்க மட்டும்தான் கொஞ்சம் கிரிமினலாக செயல்படுவாங்க. கொஞ்சம் ஏடாகுடமான ஒரு விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது கூட ராகுவும் சேர்ந்துருச்சுன்னா இவனுடைய ரேஞ்ச் வந்து வேறு மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன். சரி, அது என்ன தான் பண்ணும்? இப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து சனி புதன் ரெண்டுமே ஒன்றா இருக்குன்னு வச்சுக்கோமே. சப்போஸ் சனியுடைய டிகிரி, நாங்கள் அந்த ஒரு ஒரு கட்டம் இருக்கும், அது ஒரு டிகிரின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஸோ அதில் வந்து சனியுடைய டிகிரி கம்மியாகவும் புதனுடைய டிகிரி அதிகமாகவும் இருக்கிற பட்சத்தில் அப்போ வந்து இவர் வந்து ரொம்ப கிரிமினலான வேலைகள் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவார். ஸோ இப்போ வந்து யார் கிரிமினல், புதன் டிகிரி அதிகமாக இருக்கிறவங்க வந்து பயங்கரமான கிரிமினலாகவும் ரொம்ப மோசமான என்ன சொல்கிறது, தோளில் கை போட்டு அழகாக வந்து சோழியை முடிச்சுட்டு போகிற ஒரு கே கேரக்டராக தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார். நண்பர்னு சொல்கிறத விட நண்பர் சொல்கிறது கூட பயமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சவர்னு வச்சுக்கோமே. ஸோ தெரிஞ்சவர் இருப்பா அப்படியே அந்த ஆளுக்கு வந்து சரியான வேலை வாய்ப்பே கிடையாது. ஆனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அப்படியே உட்காந்துட்டே இருப்பா. அப்படியே அவர்கிட்ட போய் ஒன்று போனேன். போயிட்டு என்ன ஏன் அப்படின்னா, இல்லை என்ன உட்காந்துருக்கீங்க வேலைக்கெல்லாம் போகலேன்னு. வேலைலாம் ஒன்றும் இல்லை, ஏதாவது ஆடு மாட்டுமா என்னது ஆடு மாட்டுமான் தான் காத்திருக்கிறேன், வந்துச்சுன்னா வெட்டிட வேண்டியது ஆடினான். ஏய் என்னப்பா சொல்கிறேன்னா, இல்லை இல்லை அதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், யாராவது க மாட்டினான். ஸோ அந்த அவரோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு சூப்பராக வேலை செய்யும். ஏன்னா அவருக்கு சனி புதன் அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு மனுஷனுக்கு வந்து பொழப்பே என்னென்னா உழைச்சி சம்பாதிக்கிறது. இப்போ பத்து நாள்னால் உழைக்காமல் மற்றவனை ஆட்டையே போடுறதே வந்து அவருக்கு ஒரு குறியாகவே இருப்பா அப்படி. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் கிட்டத்தட்ட வந்து ரொம்ப ஏடாகுடம் அந்த மாதிரி. ஏன்னா அவர்கிட்ட வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார், நான் அவரை நான் ஏங்க அந்த ஆள் என்னங்க இப்படி பண்ணிட்டான், அவனை பாருங்கள் வெட்டுறேன் குத்துறேன்னா, அவர் எதிர்க்க வரும்போது அந்த ஆளுக்கிட்ட கேட்குறான், ஏன்பா தெரிஞ்சவனை போய் ஏமாத்துறிய, உனக்கு இதெல்லாம் கொஞ்சமாச்சு இருக்கா அப்படின்னு அந்த ஆளை பார்த்து கேட்குறான். அதுக்கு அந்த ஆள் சொல்கிறான், தெரிஞ்சவனை ஏமாற்றாமல் தெரியாதவனை எப்படியா ஏமாத்துறதுன்னு சொல்லி கேட்குறான். ஸோ அந்த அளவுக்கு பக்கா கிரிமினல். ஸோ இந்த அமைப்பு வந்து ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி புதன் காம்பினேஷன்ஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக உட்காரும். அவங்க தான் வந்து ரொம்ப, ஏன்னா புதனுங்கிறது வந்து ரொம்ப கிரிமினலாக செயல்படும். கூட சனி ராகு இதெல்லாம் ரொம்ப மல்டி கிரிமினல் ஆயிடுவாங்க. ரொம்ப ஏடாகூடமாக எப்படிலாம் ஸ்கெட்ச் போட்டு கிரிமினல் தனம், இந்த ஒரு சதுரங்க வேட்டையின் படம் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு கிரிமினல் வேலை எல்லாமே இவங்க பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால் சனி புதன் சேர்க்கை உள்ளவர்கள், சப்போஸ் சனி டிகிரி அதிகமாக இருந்து புதன் டிகிரி கம்மியாக இருந்ததுன்னா இவன் இவன் தான் ஏமாறுறவன். ஓகேங்களா? இப்படி இருக்குது. ஏன்னா சனி புதன்லேயே வந்து சனி டிகிரி ஜாஸ்தியாகி புதன் வந்து கம்மியாக இருந்ததுன்னா இவன் தான் ஷார்ட் பீரியடில் வந்து பணம் வருது, இந்தாங்க எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன், நீங்கள் அஞ்சு கோடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஏமாறுறதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ இந்த சனி புதன் கேரக்டரைசேஷனை கொஞ்சம் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா சப்போஸ் சனி வந்து கம்மியான டிகிரியில் இருந்து புதன் அதிகமாக இருந்தால் நீங்கள் கிரிமினல், நானே சொல்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு செகண்ட் ரூட் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும், நேர் வழியில் போகிறதே பிடிக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி சப்போஸ் சனி புதன் இருந்து சனியோட டிகிரி அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் ஏமாளிங்கிறதும், நீங்கள் மற்றவர்கள்ட்ட பழகும்போதும் ஒரு பண பரிவர்த்தனைலாம் பண்ணும்போதும் ரொம்ப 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 உஷாராக இருக்கணும். இல்லைன்னா மாட்டிப்பீங்கன்ற உண்மையான விஷயம். ஸோ மற்றொரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.